பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள். பாவம் செய்கிறவர்களில் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறவர்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அடியார்கள் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் முஸ்லிம்களாகிய நாம் நம்மிடத்தில் அழகிய பண்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு பண்பாடுகளை, ஒழுக்க விழுமியங்களை நிறைவு செய்வதற்காக, பூர்ணப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான தூதருடைய அந்த சமூகத்தில் இருக்கிற நாம் அந்த தூதருடைய வழிகாட்டலை நம்முடைய பண்பாடுகளில் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய பண்பாடுகளில் நாம் அந்த வழிகாட்டல்களை கடைபிடிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் கவனம் செலுத்துவானாக இருந்தால் நிச்சயமாக மற்றவர்களுடைய குறைகளை, மற்றவர்களுடைய ரகசியங்களை அலச வேண்டிய தேவை அவனுக்கு இருக்காது. இன்று மனிதர்களாகிய நமக்கு மத்தியில் ஒருவருக்கு இன்னொருவர் மீது குரோதம், பகைமை, பொறாமை போன்ற கெட்ட பண்புகள் ஏற்படுவதற்கு எது காரணம் என்று நாம் பார்க்கிற போது, மற்றவர்களுடைய பேச்சுக்களை, மற்றவர்கள் பேசுகிற அவர்களுடைய பேச்சுக்களை அல்லது அவர்களுடைய செயற்பாடுகளை பற்றி இன்னும் ஒரு சாரார் அலசிக்கொள்வது, அல்லது அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று, அல்லது எதை பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுடைய செயற்பாடுகளை கண்காணிப்பது என்பது நம்முடைய அந்த மோசமான பழக்க வழக்கங்களை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே நேரம் ஒரு மனிதன் மற்றவர்கள் பேசுகிற பேச்சை, ஒரு கூட்டத்தின் ஒரு சாராரின் பேச்சுக்களை செவி உறுகிறானோ அல்லது ரகசியமாக ஒட்டு கேட்கிறானோ, அதனால் அவன் நாளை மறுமையில் அனுபவிக்க இருக்கின்ற, சந்திக்க இருக்கின்ற அல்லாஹுடைய அந்த கடுமையான தண்டனையை புரிந்து கொள்வானாக இருந்தால், நிச்சயமாக இந்த உலகத்தில் நாமும் நம்முடைய வேலையும் என்று ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய விடயத்தை கண்காணிப்பதை, தலையீடு செய்வதை தவிர்த்து கொள்வோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் தஸம்மா ஹதீஸ கௌமின் வஹும் லஹு காரிஹூன் சுப்ப ஃபீ உதுனைஹில் ஆனுகு யௌமல் கியாமா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சாரார் பேசுகிறார்கள், அவர்களுடைய பேச்சை ரகசியமாக ஒட்டு கேட்கிறானோ அப்படி ஒட்டு கேட்கிற மனிதனுடைய இரண்டு காதுகளிலும் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஈயத்தை காய்ச்சி ஊற்றுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மற்றவர்கள் பேசுவதை ரகசியமாக ஒட்டு கேட்பது, மற்றவர்கள் தொலைபேசியில் உரையாடுகிற போது அந்த உரையாடலை ரகசியமாக கேட்பது, அல்லது மற்றவர்கள் பேசுகிற பேச்சை அவர்களுக்கு தெரியாமல் பதிவு செய்து அதை பலரும் கேட்க விதத்திலே அதை சமூக வலைத்தளங்களில் பரப்புவது, இப்படியான காரியங்கள் என்பது அல்லாஹு தாலா மிக கடுமையாக எச்சரித்த மிக மோசமான பண்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் இப்படியான காரியங்களில் ஈடுபடுகிறவர்களுடைய காதுகளில் அல்லாஹு தாலா ஈயத்தை காய்ச்சி ஊத்த இருக்கிறான் என்பதை இந்த செய்தியின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நாமும் நம்முடைய தேவையும் நம்முடைய வேலையும் என்று பல ஃபித்னாக்களை தவிர்த்து நாம் இந்த உலகத்தில் பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ்ந்து பாவங்களை துறந்து பாவங்கள் செய்யாமல் ஒரு முஃமினான ஒரு சாலிகான அடியானாக வாழ்ந்து நாளை மறுமையில் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்கிற அந்த எண்ணம், அந்த ஆசை நமக்கு இருக்குமாக இருந்தால் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கே செல்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், யாரோடு அவர்கள் பேசுகிறார்கள், யாரோடு அவர்கள் நட்பு கொள்கிறார்கள் என்கிற எந்த விதமான கவலையும் நமக்கு ஏற்பட வேண்டிய தேவை கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எனவே கண்ணியமானவர்களே, மற்றவர்களுடைய பேச்சுக்களை கேட்பது, மற்றவர்கள் ரகசியமாக வைத்துக் கொள்கிற காரியங்களை நாம் அலசி அதை சமூக வலைத்தளங்களில் பரப்புவது, ஷேர் பண்ணுவது போன்ற மோசமான பண்புகளை தவிர்த்து கொள்வோம். இந்த உலகத்தில் மனிதர்களுக்கிடையில் பல குழப்பங்கள் அல்லது மனிதர்களுக்கிடையில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம் என்பதை நாம் புரிந்து நாளை மறுமையில் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த உலகத்தில் நம்முடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக.